தலைவரே இது எப்படி போக முடியும், வேண்டான்னு சொல்கிறாங்க. தலைவரா அது எப்படிப்பா போகாமல் இருக்க முடியும், என்னுடைய ரசிகர் அவர், தலைவருடைய தீரா பற்று பாசம் கொண்ட ரசிகர். மக்கள் திலகம் MGR கையால தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவர் தான் அவருடைய கையால் கண் கலங்கி போகிறார். சரிம்மா கவலைப்படாதீங்க, புதுச்சேரிக்கு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய மகனுக்கு நான் மக்கள் திலகம் MGR புரட்சி தலைவி அம்மா இவங்க தமிழ்நாட்டில் எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்காங்க. அதாவது கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க, நல்லா படிக்க வச்சிருக்காங்க, வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, மக்கள் திலகம் MGR பொறுத்த வரைக்கும் தன்னுடைய ரசிகர்களை எப்போதுமே அவர் வந்து உயர்ந்த இடத்தில் தான் பார்ப்பார். அந்த வகையில் புதுச்சேரியை சேர்ந்த கோவிந்தசாமி அவர் வந்து மீனவ குப்பத்தை சேர்ந்தவர். தலைவருடைய தீரா பற்று பாசம் கொண்ட ரசிகர். மக்கள் திலகம் MGR கையால தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவர் தான் அவருடைய கையால் தாலி எடுத்து கொடுத்தா தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு தீவிரமாக இருந்தார். தலைவருக்கு லெட்டர்லாம் போடுறாரு ராமாவர் வீட்டுக்கு. அதன் பிற்பாடு அந்த கடிதாசி பார்த்தீங்கன்னா தலைவருடைய பார்வைக்கு போகவே இல்லை. அவங்களுடைய தாய் தந்தை கிளம்பி வந்துடுறாங்க எங்கே ராமாவர் வீட்டுக்கு. தலைவரை பார்த்து, ஐயா என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுறோம், ஆனால் நீங்கள் வந்தால் தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு பிடிவாதமாக இருக்கிறான் அப்படின்னு சொல்ல தலைவர் என்ன பண்ணுறாரு, கண் கலங்கி போகிறார். சரிம்மா கவலைப்படாதீங்க, புதுச்சேரிக்கு வரும்போது நிச்சயமாக உங்களுடைய மகனுக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறேன் என்று உறுதி அளிக்கிறார். அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்ணார், புதுச்சேரிக்கு போறார் சுற்றுப்பயணம். போகும்போது அந்த இடத்துக்கு, அதாவது தலைவரை பார்க்க மணமகனையும் மணமகளையும் வர சொல்றாங்க. யாரு? தலைவர் கூட இருந்த உதவியாளர்கள். அவங்களுடைய தாயும் தந்தையும் அமைதியாக இருக்கிறாங்க. என்னம்மா பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல அந்த தாய் தந்தை என்ன பண்றாங்க, ஐயா என் மகன் அதாவது தலைவர் எங்க குப்பத்துக்கு வந்தாதான் கல்யாணம் பண்ணி பண்ணி பிடிவாதமா இருக்கிறார் அப்படின்னு சொல்ல அங்கிருந்து உதவியாளர்களா, ஏமா எப்படிம்மா வர முடியும், அந்த கடற்கரை மணல்ல வண்டியில் வரும்போது வண்டி சிக்கிக்கொள்ளும் அப்படின்னு சொல்ல அவங்க என்ன பண்றாங்க, ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க செடி கொடி தழைகள்லாம் போட்டு மேலே வச்சிருக்கோம், அது மேலே தலைவர் வண்டியில் வரட்டும் அப்படின்னு சொல்ல இந்த விஷயம் தலைவர் காதுகளுக்கு எட்ட உடனே உதவியாளர் என்ன பண்றாங்க, தலைவரே இது எப்படி போக முடியும், வேண்டான்னு சொல்றாங்க. தலைவரா அது எப்படிப்பா போகாமல் இருக்க முடியும், என்னுடைய ரசிகர் அவர், நான் வந்தா தான் கல்யாணம் பண்ணிப்பேன் இருக்கார், ஆகவே நான் கண்டிப்பா போக வேண்டும், வண்டியை ஏற்பாடு செய்யுங்கள் என்றார். வண்டி போயிட்டே இருக்கு. சொன்ன மாதிரி கடற்கரையில் மணல்ல சிக்கிக்கிச்சு. அந்த மீனவ சமுதாய மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அருமையானவங்க, அப்படியே அலேக்கா தூக்குறாங்க வண்டியை. அதன் பிற்பாடு மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, ஜீப் போட்டு இறங்கி நடந்து போறாரு. அங்க இருக்கிற மக்களுக்கு உற்சாகம், puratchi thalaivar MGR வாழ்கன்னு அந்த கரகோஷம் விண்ணை பிளக்கிறது.
தலைவர் மணமகன் வீட்டுக்கு போறாரு. மணமகனுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சி, தெய்வத்தை பார்த்த மாதிரி. தலைவர் பார்க்குறாரு, என்னப்பா தாடியும் கிடிமா இருக்கிற, நீங்கள் சவரம் செய்து கொண்டு வாருங்கள் மணமகன் அப்படின்னு சொல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஷேவிங் பண்ணிட்டு வராரு. மக்கள் திலகம் MGR என்ன பண்றாரு, அவருடைய பொற்கரங்களால் திருமாங்கலத்தை எடுத்து கொடுக்க அந்த மணமகன் மணமகள் கழுத்துல கட்ட அவங்க எல்லோருக்கும் அளவு கடந்த மகிழ்ச்சி. பின்பு புரட்சி தலைவர் மணமகன் மணமகள் இவங்க ரெண்டு பேருக்கும் கனமான 2 கவர்களை கொடுக்கிறார். அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, அங்க இருக்கிறவங்க கோலி சோடா வந்து குடிக்கிறாங்க. தலைவர் குடிக்கிறாரு. குடிச்ச பிற்பாடு அங்கேருந்து கிளம்பி போறாரு. போகும்போது அங்க இருக்கிற மக்களுக்கு எல்லையில்லா மகிழ்ச்சிங்க. பாத்தீங்களா, இப்படி ஒரு தலைவர் நீங்க பார்க்க முடியுமா? ரசிகர்கள் எப்போதும் மக்கள் திலகம் MGR தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்தி கொண்டதாக சரித்திரமே கிடையாது. அவர் மாதிரி வேற யாரும் வரவே முடியாது. The one and only real hero puratchi thalaivar. மக்கள் திலகம் தங்க தாரகை இவர்களை பற்றி கூற வேண்டும் என்றால் கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்ட தெரியும். ஆனால் அந்த நேரத்தை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற மனிதரால் மட்டும்தான் முடியும். அந்த வகையில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி தங்களுடைய மக்களாட்சியில் தமிழக மக்களுக்கு நல்ல நேரத்தை மட்டுமே கொடுத்த 2 முதலமைச்சர்கள் தான் நம் இதய தெய்வம் மக்கள் திலகம் MGR அவர்களும் நம் மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களும்.